அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று நிலைவாசல்ல நாம் எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும், வீட்டில் எந்த தீபம் வந்து ஏற்றினா வரக்கூடிய மகாலட்சுமி தாயாரானவங்க நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே தங்குவாங்க என்பது குறித்தும், அள்ள அள்ள குறையாத பணவரவு நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு அற்புதமான முறை வந்து சொல்ல போகிறேங்க. எல்லாருமே பார்த்து பலனடையுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பெருக்கு முன்னிட்டு வீடியோக்கள் வந்து நான் ஏற்கனவே போட்டாச்சுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். மேலும் இன்னைக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியாகவும் இருக்குது, பிரதோஷமும் இருக்குது. மேலும் வியாழக்கிழமையே இருக்கிறதுனால ஒரு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து நேற்று இரவும் இன்னைக்கு காலையில் வீடியோலையும் வந்து சொல்லியிருந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதனால் டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுட்டு செஞ்சு பலனடையுங்க. ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் ஒவ்வொரு திதிகளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆடி செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூன்று கிழமைகளுமே அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு இது எல்லாமே வந்து வீட்டில் செய்வோம். ஏன்னா ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் தீபம் ஏற்றலைனாலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வெள்ளிக்கிழமைக்கு முக்கியத்துவம் வந்து கொடுப்போம். அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமை ஆடியில் வரும்போது நமக்கு இன்னும் அதிசிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த முறை நமக்கு ஆடி மாதத்தில் மொத்தம் ஐந்து வெள்ளிக்கிழமை வருதுங்க. அந்த நாளில் எந்தெந்த மாதிரி நிலைவாசல் பூஜை பண்ணணுங்கிறது குறித்து ஒவ்வொரு வாரமுமே தொடர்ச்சியாக வந்து நான் வீடியோக்கள் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதற்குண்டான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இது மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நமக்கு திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்தே வருது. அதாவது சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் சேர்ந்தே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் எந்த மாதிரி நிலைவாசலுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ சொல்லிடுறேன். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற வேறு யார்கிட்டையாவது சொல்லி செய்ய வைங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க தேவைப்படுது. இந்த ரெண்டை பயன்படுத்தி நம்ம அற்புதமான பலன்களை வந்து பெற முடியும். பொதுவாகவே இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் கன்னி தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா? அதாவது நம்மளுடைய வம்சத்தில் யாராவது ஒருத்தங்க திருமணத்திற்கு முன்பே வந்து இறந்துருக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணியாக இருக்கும்போது கூட இறந்துருக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெய்வங்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் தான் வந்து வருவாங்க. அவங்க எப்போதுமே நம்ம குடும்பத்தை வந்து காத்து நிற்கும் கவசமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கள மனசில் நினச்சும் இந்த வழிபாடு வந்து தாராளமாக செய்யலாம். அதுபோல் உங்களுடைய முன்னோர்கள் யாராவது சின்ன வயசுலேயே இறந்துருக்காங்க, அவங்களுடைய படம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை எடுத்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மேலும் அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நம்ம வாங்கி பூஜை அறையில் அன்னைக்கு வச்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஏதேனும் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, அந்த குழந்தை வந்துச்சு அப்படிங்கும்போது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி துணிமணியோ இல்லை வளையலோ வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அதே வயசுடைய குழந்தைக்கு நம்ம கொடுக்கறது அப்படி இந்த மாதிரி வந்துட்டு நம்ம செய்யலாம். இல்லை கொஞ்சம் பெரியவங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கான புடவை வளையல் இதெல்லாம் வாங்கிட்டு பூஜை முடித்த பிறகு நாமே கூட போட்டுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ நிலைவாசல் பூஜைக்கு வந்து தேவையானது பண்ணலாம். இதுக்கு நமக்கு முதல்ல வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பன்னீர் தான் வந்து சேர்க்கணும். அதாவது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து நீங்கள் சேர்த்தணும். இப்போ உங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்கும்போது ரோஸ் வாட்டர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ரோஜா பூக்கள் இருக்குது இல்லையா, அது பன்னீர் ரோஜாவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது கிடச்சிச்சின்னா பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மல்லிகை பூக்கள் கிடைக்குது அப்படின்னாலும் அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது தண்ணீரில் போட்டு நீங்கள் ஊற வச்சிருங்க. சூடெல்லாம் படுத்தக்கூடாது, சும்மா வந்து ஊற வச்சிருங்க. அதன் பிறகு அது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜவ்வாது. கண்டிப்பாக வந்து ஜவ்வாது சேர்த்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேர்த்துவது அப்படிங்கிறது தான் நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜவ்வாது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று வந்து அந்த தண்ணீர் சொன்ன இல்லையா, அது வந்து நறுமணம் மிகுந்ததாக இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து ரோஸ் வாட்டர் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து அதில் சேர்த்தக்கூடிய பொருட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானதாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஜவ்வாதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அது இல்லைங்கும் போது நீங்கள் பச்சை கற்பூரத்தை வந்து எடுத்துக்கலாம். இவ்வளவே தான். இப்போ வந்து இதை நீங்கள் நல்லா வந்து கலந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய நிலைவாசல் படியை நீங்கள் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எப்பவும் போல் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நிலைவாசலின் ரெண்டு புறமும் வந்து மனம் மிகுந்த பூக்கள் வந்து வைங்க. பக்கத்திலேயே ரெண்டு ஊதுபத்தியும் வந்துட்டு நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து நம்ம ஒரு முக்கியமான தீபம் வந்து ஏற்ற போகிறோம். இது வந்து நிலைவாசலுக்கு உள்ளதாக ஏற்றணும். சில தீபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாசப்படிக்கு வெளியில் வந்து வைங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ரெண்டு வாரமாக அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து நம்ம நிலைவாசலுக்கு உள்ளதான் வந்து தீபம் ஏற்றணும். அதாவது நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம் இல்லையா வாசப்படியிலேருந்து வீட்டுக்குள்ளே, அந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம இப்போ இந்த தீபம் வந்து ஏற்றணும். முதல்ல அந்த இடத்துல நீங்கள் மேட் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மேட்டை வந்துட்டு எடுத்துடுங்க. எடுத்துட்டு இப்போ அந்த இடத்த நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அரிசி மாவுனால ஏதாவது ஒரு கோலம் வந்து போடுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வந்து ஹிருதய கமலம்னு சொல்லுவோம் இல்லையா, பூஜை அறையில் போடக்கூடிய கோலம், அது நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். அல்லது தாமரை கோலம் வந்து போடலாம், இல்லைன்னா சங்கு கோலம் வந்து போடலாம். இது மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து நிலைவாசல் படிக்கு உள்ளதான் போடணும். நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அரிசி மாவில் வந்து போட்டுக்கோங்க.
அடுத்து ரெண்டே ரெண்டு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை பூச்சிகள் எல்லாம் அரிக்காத, ஓட்டைகள் எல்லாம் இல்லாத மாதிரி வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கணும். இதை நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதனுடைய நுனிப்பகுதியில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து சின்ன சின்னதாக ரெண்டு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இது சில்வராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பூஜை அறையில் பயன்படுத்துகிற ரெண்டு தட்டுக்கள் ஒரே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த தட்டையும் நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ வெற்றிலை எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் அந்த தட்டு மேலே வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தட்டு மேலேயும் ஒவ்வொரு வெற்றிலையை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த நுனிப்பகுதி வந்து வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது வீட்டில் ஏற்கனவே நீங்கள் ஏற்றி வர விளக்காக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறத்தில் திரி இல்லை அப்படிங்கும்போது மஞ்சளையும் நெய்யும் நல்லா கலந்து அந்த பேஸ்ட்டில் வந்து இந்த பஞ்சத்திரியை தோய்த்து எடுத்தீங்கன்னா இது மஞ்சள் நிறமாக மாறிடும். இந்த மாதிரி வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த தீபத்துக்கு நெய் ஊற்றுவது, நல்லெண்ணெய் ஊற்றுவது இது எல்லாமே வந்து உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா பூஜை அறையில் ஏற்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் நெய் தான் ஊற்ற சொல்லுவேன். இப்போ நம்ம நிலைவாசலுக்குள்ளே தானே ஏற்றுறோம், அதனால நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுனாலும் தவறு கிடையாது, தாராளமாக வந்து ஊற்றிக்கலாம். அதன் பிறகு இந்த விளக்குக்கு பக்கத்துலேயும் ஏதாவது பூக்கள் வந்து வச்சுடுங்க. இந்த தீபத்தை நீங்கள் காலையில் சுக்கிர ஓரை நேரமான ஆறு டு ஏழு மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி உங்களால் அந்த நேரத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது பத்து மணிக்குள்ளே வந்துட்டு செஞ்சிடுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விளக்கு தீபம் போட்டு எரியும் இல்லையா, இது வந்து நம்ம வாசப்படியை பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது வெளியிலிருந்து தானே மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வராங்க, அதனால் அவங்கள பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ தான் இருக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த விளக்கை வந்து இப்படி வெறுமனே ஏற்றுவதை காட்டிலும் இதில் ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் ஒவ்வொரு விளக்குலையும் ஒரு ஏலக்காய், ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏற்றுங்க. அடுத்து எப்பவும் போல் கற்பூர ஆராத்தி நிலைவாசலில் காட்டிட்டு அதன் பிறகு பூஜை அறைக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற சுவாமி படங்களுக்கு தாராளமாக காட்டலாம். இது வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரி தீபம் வேணாலும் ஏற்றி இருக்கலாம், நிலைவாசல் பூஜை வந்து செஞ்சுருக்கலாம். ஆனால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமையான நாளை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் வந்து குடிகொள்வாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல பண வரவில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூட வந்து பார்ப்பீங்க. இப்போ இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா நீங்களே வந்துட்டு பூவின் காம்பு கொண்டு குளிர வச்சுட்டு அந்த வெற்றிலையை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதில் இருக்கிற பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும். ஏலக்காய் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க.
இந்த ரெண்டு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த வெற்றிலை கொண்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றுவது, மேலும் நான் சொன்ன அந்த ரோஸ் வாட்டர், அது கூட வந்து ஜவ்வாது, அதை தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் சொல்லியிருந்தேன். அந்த தண்ணீரை தொட்டு நீங்கள் நிலைவாசலை தொடச்சி அங்கே இந்த மாதிரி கோலம் வந்து போட்டு தீபம் ஏற்றுங்க. இது பண்ணினாவே போதும், அற்புதமான பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.